Hello friends, welcome to my channel Rajeswari Krishnan the tailor chef. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளுக்கு பட்டு சேலை வந்து சுற்று பத்தாது, சில நேரங்களில் அளவு கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணணும்னா, ரன்னிங் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் one side double side border இருந்துச்சுன்னா ஒன் சைடு பார்டரை ப்ளவுஸில் வச்சு தைச்சிட்டு அந்த இன்னொரு சைடு பார்டரை எடுத்துகிட்டு இந்த மாதிரி அந்த பிசரெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. அந்த தறி பிசரெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு ஒரு மீட்டர் லைனிங் வாங்குங்க. லைனிங் துணி கிரேப் சில்காவோ அல்லது நார்மல் ப்ளவுஸோ அல்லது சில்க் காட்டன்லேயோ உங்களுக்கு எது விருப்பமோ அதில் ஒரு மீட்டர் வாங்கிக்கோங்க. வாங்கி இந்த பார்டரை வந்து கீழே வச்சு தைச்சிருங்க. தைச்சிட்டு அதை வந்து ஒரு படிமான தையல் போட்டு திருப்பிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த லைனிங் துணி வந்து உங்களுக்கு உயரம் கம்மியாக இருந்துச்சுன்னா இதிலே சைடில் கட் பண்ணி மேலே ஜாயின் பண்ணிக்கலாம். மேலே ஜாயின் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சேலையோட அந்த உள் முந்தாங்கி சொருவோம்ல, அந்த இடத்த எடுத்துக்கோங்க. அதில் அந்த தறியில் வர்ற அந்த ஓட்டை ஓட்டையாக இருக்கும்ல, அந்த பாகத்தை கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ சேலையோட உள்பக்கம் உள்பக்கம் வைக்காமல் இந்த நம்ம தச்சு வச்சுருக்கோம் இல்லையா பார்ட்ரு, அந்த பார்டரில் இருந்து வெளிப்புறமும் வெளிப்புறமும் ஒன்றா வர்ற மாதிரி வச்சு ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு அரை இன்ச் அளவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த ஜாயின் பண்ணது வெளியே தெரியாத அளவுக்கு நம்ம வந்து இதை வந்து மடித்து தைக்கணும். இப்போ வந்து இன்னொரு மடிப்பு, ஒரு மடிப்பு இப்படி மடிச்சுக்கோங்க. இப்படி மடிச்சுட்டு இதில் ஒரு தையல் போட்டுக்கோங்க. தையல் போட்டுட்டு அடுத்து நம்ம திருப்பி வந்து இந்த தையலை வந்து அப்படியே திருப்பி தைக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு பிசுறு தெரியாது, தையலும் நீட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கும் வெளியில் பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், இப்போது இதே மாதிரி நீட்டாக இந்த பிசுறு பக்கத்தை வந்து உள்ளே மடக்கி வச்சு மடித்து தைச்சிருங்க. தைச்சிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு செம்ம நீட்டாக இருக்கும் இந்த ப்ளவு இந்த சாரியோட இது. இவன் ரொம்ப குண்டாக இருக்கிறவங்க அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக சேலையில் வெட்டுற ப்ளவுஸ் வந்து பத்தாது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, சேலை துணி கொஞ்சம் கூட கட் பண்ணோன்னா கண்டிப்பாக ஒரு கா மீட்ரு அரை மீட்டருக்கு துணி பத்தாது. அப்படி வர்றப்ப நம்ம அரை மீட்ரு துணி கடையில் கொடுக்க மாட்டாங்க. அதனால நம்ம ஒரு மீட்டராக எடுத்து அதை கட் பண்ணி கீழே மேலே பக்கவாட்டில் வச்சு தைச்சி இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து மேலே கொஞ்சம் துணி மிஞ்சி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி அந்த சாரியோட லெவலுக்கு அதை க மடித்து தைச்சிருங்க. தைச்சிட்டு இப்போ வந்து அந்த உள் முந்தாங்கி எப்பவும் மடித்து தைப்போம்ல, சாரி ஓரம் அடிப்போம்ல, அதே மாதிரி ஓரம் அடிச்சிருங்க. ஓரம் அடிச்சிட்டிங்கன்னா இந்த இது நீட்டாக வந்துடும். சேலையோட அளவும் நீளமாயிரும். நம்மளுக்கு சுற்று கட்டுறதுக்கும் சேலை சுற்று கட்டுறதுக்கும் அளவு கரெக்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப யூஸ்ஃபுல் ஐடியா. நிறைய பேர் பட்டு சேலையை வேஸ்ட்டாக வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி லைனிங் வாங்கி போட்டு தைச்சி எல்லாரும் க எல்லாரும் கட்டி இது பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பா.